இனிதான் தரமான சம்பவம். IPL போட்டியில் சொந்த கோட்டையில் சரித்திரம் படைக்கும் ரவிச்சந்திரன் Ashwin. அதாவது ipl 2025 மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு விளையாட உள்ளார் ரவிச்சந்திரன் Ashwin. அந்த வகையில் IPL mega ஏலம் ஜெட்டாவில் 2 நாட்களாக நடைபெற்று முடிந்தது. இந்த ஏலத்தில் மார்க்கி வீரர்கள் பட்டியலில் வந்த ரிஷப் பந்த் IPL வரலாற்றில் அதிக தொகைக்கு 27 கோடிக்கு ஏலம் போனார். அதே போல பஞ்சாப் அணி ஸ்ரேயாஸ் ஐயரை 26.75 கோடிக்கு ஏலம் எடுத்தது. இந்த ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மார்க்கி வீரர்கள் பட்டியலில் சென்னை யாரையும் எடுக்கவில்லை. குறிப்பாக KL ராகுல், அர்ஜித் சிங், முகமது சமியை ஏலத்தில் எடுக்க போனாலும் யாரையும் எடுக்கவில்லை. அதேபோல் இரண்டாம் கட்ட ஏலம் தொடங்கியவுடன் CSK அணி அடுத்தடுத்து வீரர்களை வாங்கி குவித்தது. முதலில் டெவான் கான்வே 6.25 கோடிக்கு முதலில் எடுத்தது. அதன் பிறகு ராகுல் திரிபாதியை 3.4 கோடிக்கும், அடுத்ததாக ரச்சின் ரவீந்திராவை 4 கோடிக்கு ஏலம் எடுத்தது. முக்கியமாக ரவிச்சந்திரன் Ashwin ஐ எடுக்க ராஜஸ்தான் அணியும் போட்டி போட்டுக் கொண்டு இருந்தது. ஆனால் சென்னை அணி விடாப்பிடியாக போட்டி போட்டு இறுதியில் சென்னை அணி ரவிச்சந்திரன் Ashwin ஐ 9.75 கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. இதன் மூலம் சென்னை அணியில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ரவிச்சந்திரன் Ashwin விளையாட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாகத்தான் சென்னை அணி கலீல் அகமதை 4.80 கோடிக்கு ஏலத்தில் எடுத்தார்கள். மேலும் ipl 2025 mega ஏலத்தில் ஆப்கானிஸ்தான் இளம் சுழற்பந்து வீச்சாளர் நூர் அகமது 5 முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 10 கோடிக்கு கைப்பற்றியதால் இந்த ஏலத்தில் CSKவின் விலை உயர்ந்த வீரராக உருவெடுத்தார். மேலும் அடுத்தபடியாக தமிழக வீரர் விஜய் சங்கரை சென்னை அணி 1.10 கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. இந்த நிலையில்தான் மகேந்திர சிங் தோனியுடன் ரவிச்சந்திரன் Ashwin உம் ஓய்வு பெற அதிக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. Ashwin உக்கு 38 வயதாகிறது. பந்து வீச்சில் Ashwin சிறப்பாகத்தான் செயல்பட்டு வருகிறார். மேலும் பேட்டிங்கிலும் ஓரளவுக்கு அதிரடி காட்டி வருகிறார். இருந்தாலும் Ashwin இன் பிட்னஸ் பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. ஆகையால் அடுத்த ஆண்டு IPL தொடரோடு ரவிச்சந்திரன் Ashwin கிரிக்கெட்டில் இருந்து முழுவதுமாக ஓய்வு பெற்றுவிட்டு பிறகு வர்ணனையாளராக செயல்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. IPLஇல் மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடுவதுதான் எனது கனவு என முன்பு Ashwin பேசியிருந்தார். அவரது கனவு ipl 2025 தொடரில் நிறைவேற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் CSKவில் என்ட்ரி கொடுக்கும் Ashwin பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.